இன்னைக்குரிய டிவோஷன் எபேசு சபை, வெளிப்படுத்தின விசேஷம் 2:4. வேதத்துல ஆதியாகமும் வெளிப்படுத்தின விசேஷமும் சத்துருவாகிய சாத்தானுக்கு ரொம்ப பிடிக்காத வேத பகுதிகளா இருக்கும். ஏன்னா சாத்தான் சபிக்கப்பட்டதும் சாத்தான் முற்றிலும் முறியடிக்கப்பட போகிறத பத்தியும் இந்த ரெண்டு புத்தகத்துல எழுதப்பட்டுள்ளது. பரிசுத்த யோவான் மூலமாக கடைசி காலத்துல என்ன சம்பவிக்க போகுது அப்படிங்கிறத வெளிப்படுத்தின விசேஷம் பதிவு செய்து, ரோமர்களின் ஆட்சி காலத்துல இயேசுவ பிரசங்கித்தா யோவான கொல்லும்படி அவரை கொதிக்கிற எண்ணெயுள்ள சட்டியில போடுறாங்க. அந்த இடத்திலும் துள்ளி குதித்து தேவனை துதித்ததை கண்ட ரோம அரசன் அவரை கொல்ல முடியாததை கண்டு கடினமான கஷ்டம் நிறைந்த இடமாகிய பத்மு அப்படிங்கிற ஒரு தீவுக்கு நாடு கடத்த கட்டளையிடுறாரு. அங்கிருந்துதான் கர்த்தரின் ஊழியக்காரனாகிய யோவான் இந்த புக்கை எழுதுறாரு. இதுல 7 சபைகளை குறித்தும் எழுதி இருக்கிறாரு. அதுல முத சபை எபேசு சபை. எபேசு சபையை குறித்து தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிற பாடங்கள் என்னன்னு பார்ப்போம். அது நம் வாழ்க்கையில எவ்வித தாக்கத்தை உண்டு பண்ண போகிறது அப்படிங்கிறத பத்தி சிந்திப்போம். தேவன் 7 சபைகளின் நிலைமைய குறித்து சொல்வதற்கு முன்பாக அவர்களின் நற்கிரியைகளை குறித்தும் பாராட்டி சொல்றாரு ஒவ்வொரு சபைக்கும். இன்னைக்கு நம்ம எபேசு சபையில 7 நற்கிரியைகளை குறித்து வசனம் 2, 3, 6 குறிப்பிட்டு பாராட்டி இருக்காரு. அதே வேளையில தேவன் எபேசு சபையில காணப்பட்ட குறைவையும் சுட்டி காட்ட அவர் தவறல. வசனம் 4ல நீ ஆதியில கொண்டிருந்த அன்பை விட்டாய் அப்படின்னு மனம் வருந்தினார். எபேசு ஒரு வியாபார பட்டணம். அது ஒரு விக்கிரக ஆராதனை நிறைந்த இடமா இருக்கு. விக்கிரகங்கள் செய்து அங்க விற்று வராங்க. மந்திரவாதிகள், மாய வித்தைக்காரர்கள் நிரம்பி இருக்கிற ஒரு பட்டணமா இருக்கு. அந்த பட்டணத்துல அப்போஸ்தலர் பவுல் சென்று ஊழியம் செய்தப்ப அநேகர் இயேசுவை ஏற்றுக்கொள்றாங்க. விக்கிரக வழிபாட்டை விட்டு தேவனை பின்பற்றி வராங்க. ஆனா காலப்போக்குல பின்மாற்றம் அடைந்த சபையா ஆயிடுறாங்க. அந்த டைம்ல தேவன் நம்மை பார்த்து ஆதி அன்பை விட்டாய் அப்படின்னு அந்த இடத்துல சொல்றாரு. இது நம்மளையும் பார்த்து இந்த காலத்திலையும் கேட்கிற மாதிரிதான் நம்ம நினைக்கணும். அப்படியானால் நம்மை நாமே நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். ரட்சிக்கப்பட்ட புதுசுல வேதத்தை நம்ம ஆர்வத்தோடு ஒரு நாள்ல பல அதிகாரம் கூட வாசிச்சிருப்போம். இன்று நாம் எப்படி இருக்கோம்னு யோசிப்போம். ரட்சிக்கப்பட்ட புதுசுல ஜெபம் நமக்கு இனிமையாக இருந்திருக்கும். தனி ஜெபம், கூட்டு ஜெபம்னு தேவனோடு அதிக உறவாடி ஒரு ரிலேஷன்ஷிப்லயே இருந்திருப்போம். ஜெபத்தின் மூலம் ஆழமான ஒரு தேவ ஐக்கியத்துல நம்ம இருந்திருப்போம். இன்று நாம் எப்படி இருக்கோம்னு யோசித்து பார்ப்போம்.
ஊழியத்துக்கு தியாக மனப்பான்மையோடு பல விஷயங்களை கொடுத்திருப்போம். இன்று நம்ம எப்படி இருக்கோம்னு யோசிப்போம். பேச்சு, நம்மளுடைய ட்ரெஸ்ஸிங், நம்மளுடைய செயல் எல்லாவற்றிலுமே தேவ நாமம் தூஷிக்கப்படாதபடி ரொம்ப வைராக்கியமா இருந்திருப்போம். இன்று எப்படி இருக்கோம்னு யோசிப்போம். வார்த்தை, நம்மளுடைய நடத்தை, நம்மளுடைய பார்வை, நம்ம வேலை பார்க்கிற இடத்துல தாழ்மையா நடந்திருப்போம் அந்த ரட்சிக்கப்பட்ட புதுசுல. இன்று பணம், உயர்வு, நம்ம ஸ்டேட்டஸ் கூடி இருக்கலாம். அதெல்லாம் வந்த பிறகு நம்ம கிட்ட அந்த தாழ்மை இருக்கா அப்படின்னு யோசிப்போம். எதை செய்தாலும் தேவ சித்தம் கேட்டு செய்திருந்திருப்போம் ரட்சிக்கப்பட்ட புதுசுல. இன்று சுய சித்தம் செய்கிறவர்களா பல பேர் மாறி இருப்போம். இத பத்தி யோசித்து பார்ப்போம். இப்ப நான் சொன்ன இந்த காரியங்கள்ல மிக சரியாக நான் இருக்கேன் எல்லாத்துலயுமே முன்னாடி இருந்த மாதிரியே அப்படின்னீங்கன்னா நீங்க பாக்கியவான்கள். அப்படி இல்லைன்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு 3 காரியங்களை 5வது வசனத்தின் மூலமா நமக்கு கற்பித்து சொல்றாரு. ஃபர்ஸ்ட், எந்த இடத்துல விழுந்தோம் என்பதை நம்ம சிந்திச்சு பார்க்கணும். ரெண்டாவது, கண்ணீரோடு நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு மனம் திரும்பணும். மூன்றாவது, மனம் திரும்பினதற்கு அடையாளமாக நம்முடைய ஆக்ஷன்ஸ் வெளிப்படணும். தேவன் அன்பா இருக்கிறாரு, எப்பயுமே அன்பா இருக்காரு. அவர் அன்பு ஒரு பார்ஷியாலிட்டி இல்லாத அன்பு, எல்லாருக்கும் ஒரே அன்பு தான். பேதுருவிடம் நீ எனக்கு ஊழியம் செய்வாயா அப்படின்னு அவர் கேட்கல, காணிக்கை சேகரிப்பாயா அப்படிலாம் கேட்கல. அதுக்கு பதிலா பேதுருட்ட என்ன கேட்கிறாருன்னா, நீ என்னை நேசிக்கிறாயா அப்படிங்கிற 3 முறை கேட்கிறாரு. தேவன் நம்மிடமும் எதிர்பார்ப்பது அன்பு மட்டும்தான். ஆதி அன்புக்கு வா அப்படின்னு தான் ஒவ்வொருத்தவங்களையும் அழைக்கிறாரு. நாம் தினமும் தேவனை துதிப்போம், வேத வசனத்தை வாசிக்கிறப்ப தேவ சத்தத்தை கேட்போம். அப்படிப்பட்ட டிவோஷன் நம்மள்ட்ட இருக்கணும். தேவன் பாராட்டிய கிருப இரக்கத்திற்காக தேவனுக்கு நம்ம சாட்சி சொல்லணும். நம்மை எழும்பி அவர் கண்டிப்பா பிரகாசிக்க செய்வார். மறுபடியும் ஆதி அன்பிற்கு திரும்புகிறேன் ஆண்டவரே. ஆமேன்.